ஜெய் சீதாராம். கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். இன்று நவநீதம் சொல்லக்கூடிய தனி வெண்ணெய் கொண்டு அலங்காரமாக சுவாமி மேனி முழுவதும் வெண்ணெய் மீது உலர்ந்த பழங்கள், கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டு அலங்காரம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, திராட்சை பழம், செர்ரி பழம், ஸ்ட்ராபெரி பழம், அத்திப்பழம், அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம் போன்ற பலவிதமான வண்ணமயமாக இருக்கக்கூடிய உலர்ந்த பழங்களை கொண்டு சுவாமி மேனி அழகாக ராஜ பாதுகையுடனும் அழகான பஞ்ச கச்சம், இடையில ஒட்டியானமும் திருமார்பு அழகில் கண்ட ஆபரணமும் இரண்டு காதுகளிலும் கர்ண குண்டலத்துடனும் விசேஷமான ராஜ கிரீடமும் சாத்திண்டு முழு வெண்ணெய் காப்பில் உலர்ந்த பழங்கள் கொண்டு சுவாமி சேவை சாதிக்கிறார். சுவாமியை பிரார்த்திப்போம் உலக நன்மைக்காக. ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.